Welcome to RSD healthy kitchen. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போட்ட வீடியோ நான் வந்து எல்லாமே ஒன்றா சேர்த்து எடுத்து போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் காசு கொடுத்து வாங்குற பொருளை நம்ம வீட்டில் எப்படி தயார் பண்ணலான்றதும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிற ஒரு பொடி பார்த்திங்கன்னா விளக்கில், அதாவது எண்ணெயில் போகிற பொடி தாங்க செய்ய போகிறோம். இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு நம்ம எண்ணெய் விளக்கேற்றும் போது அந்த எண்ணெயில் நம்ம போட்டுட்டு விளக்கேற்றும் போது வீடே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். பூஜை ரூம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தெய்வீக மனம் கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து இது வந்து பட்டைத்தூள். நம்ம பட்டை வந்து சுருள் பட்டை இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து இது மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நான் வந்து மிக்சியில் அரைக்கிறதுலாம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டிடுறேன். ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து என்னென்ன போட போகிறேன்னு பாருங்கள். இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு எழுதி. ஃபஸ்ட்டு ஏலக்காய் ஒரு அரை ஸ்பூன், லவங்கம், இது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், இது ஒரு 2 துண்டு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கல்கண்டு, அதாவது டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்துருக்கேன். இந்த பட்டைத்தூளும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்ம அரைச்சாச்சு. அரைச்சி இது மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம எப்போல்லாம் வந்து விளக்கேற்றுறோமோ, நம்ம டெய்லி விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த விளக்கில் லைட்டாக இதை ஒரு ஸ்பூனோ இல்லை வந்து சின்னதாக ஒரு ஸ்பூனோ போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்றும் போது என்ன ஆகும்னா வீடே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். வீடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும், நல்ல நறுமணமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பொடியை செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை இருக்கும். இது அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு வாசனை கொடுக்கும். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் போவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோ வந்து சாமி ஃபோட்டோக்கோ விளக்குக்கோ நம்ம மஞ்சள் வச்சு தான் பொட்டு வைப்போம். மஞ்சள் இல்லைன்னா வந்து சந்தனம் வைப்போம். இது கூடயே நம்ம மஞ்சள் கூடயே நம்ம இந்த பொருளை சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோன்னும் போது இன்னும் நல்ல வாசனையாக இருக்குங்க. அது என்னென்னன்றது சொல்கிறேன். ஃபஸ்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அரைக்க போகிறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது வந்து வெட்டி வேறு, ஒரு அரை கப் வந்து சோம்பு, அரை கப்பு வந்து ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அரை கப் வந்து லவங்கம், அரை கப் வந்து சந்தனம், 2 கப்பு நம்ம வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இது ஒரு தட்டில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா ஆறட்டும். சூடாக இருந்துச்சுன்னா நல்லா ஆற விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா எப்போ நீங்கள் வந்து விளக்குக்கு சாமி ஃபோட்டோக்கெலாம் நம்ம வந்து பொட்டு வைக்கிறோமோ அப்போது லைட்டாக கொஞ்சம் தண்ணி இல்லைன்னா வந்து பன்னீர் ஏதாவது கலந்து நீங்கள் பொட்டு வைக்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். பூஜை ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். வீடே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பொடியை நீங்கள் வீட்டிலேயே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இதுக்காக நம்ம கடையில் காசு கொடுத்து இது மாதிரி பொடி வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. வீட்டிலே நம்ம வந்து வாரத்துக்கோ இல்லைன்னா வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோன்னும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு நமக்கு திருப்தியும் இருக்கும். நம்ம வீட்டிலே இந்த வந்து பொடியை செஞ்சு வச்சுருக்கோன்ற ஒரு மன திருப்தியும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் போவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தசாங்க பொடின்னு சொல்லுவாங்க. தசாங்க பொடி தான் நம்ம வீட்டில் இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்ன்றது நான் சொல்கிறேன். இது எல்லாம் பார்த்திங்கன்னா 50-50 கிராம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து வெண்கடுகு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஜாதிக்காய் வந்து பெருசாக இருக்கும், உடச்சி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூழாங்கிழங்கு, இது பார்த்திங்கன்னா குங்குலியம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா காஞ்ச ரோஸ் வந்து இதழ்கள் நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சந்தனம் சேர்த்துக்கிறேன். சந்தனம் பொடியாக இருந்தால் நீங்கள் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் பொடி இல்லாதால நான் வந்து இது மாதிரி மாத்திரை மாதிரி இருக்கிறத சேர்த்துக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வச்சுட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பெரிய கற்பூரம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம பால் சாம்பிராணி தான் சேர்க்க போகிறோம். இதை நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். லாஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம போட போகிறது பார்த்திங்கன்னா மருதப்பட்டை பொடி, நெக்ஸ்ட்டு துளசி பொடி. இதெல்லாம் பொடியாக இருக்கிறதுனால லாஸ்ட்டாக நான் ஃபஸ்ட்டு இருக்கிறத அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்துக்கிறேங்க. லாஸ்ட்டாக நம்ம இந்த சாம்பிராணி வந்து ஒரு 100 கிராம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தசாங்க பொடி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. வீட்லேயே நம்ம தசாங்க பொடி செஞ்சிட்டோம். இதுக்காக கடையில் நம்ம இது காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் இல்லை. கடையில் காசு கொடுத்து வாங்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸில் கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் செய்யும் போது நல்லாவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ வீட்டிலே நம்ம வந்து நல்ல ஒரு வாசனையான ஒரு சாம்பிராணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சாம்பிராணி மாதிரி தாங்க இது. இதில் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக ஜவ்வாது பவுடரும் நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு நம்ம ஒரு ஏர் டைட்டான பாக்ஸை நம்ம போட்டு வச்சிடலாம். இது எப்படி நம்ம வந்து ஏற்றலான்றது நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது மாதிரி குழியாக இருக்க பிளாஸ்டிக் ஸ்பூனில் நம்ம இந்த பவுடர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு லைட்டாக நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுத்தாலே நமக்கு ஒரு ஷேப் மாதிரி கிடச்சிரும். அதை நம்ம இந்த விளக்கில் போட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கற்பூரம் வச்சு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக மைல்டாக நமக்கு கிடைக்குங்க. வீடே பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்குள்ளே வர மாதிரி நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். தினமும் நீங்கள் இதை ஏற்றி வைங்க. வீடே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம வந்து விளக்கு சாமான்லாம் எப்படி வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாம். எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் சரிங்க, என்ன பிசுக்காக இருந்தாலும் சரி, நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி விளக்கில் எண்ணெய்லாம் இருந்துச்சுன்னா ஒரு துணியோ இல்லைனா வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அதை தொடச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி தொடச்சி எடுக்கும்போது நமக்கு என்னென்னா வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடியும். நீங்கள் இந்த எண்ணெயோடு நம்ம செய்யும் போது கொஞ்சம் நேரம் அதிகமாகும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இன்னும் ஆன் பண்ணலைங்க. இதில் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா சொல்லுவாங்களோ அது. நீங்கள் லெமன் இருந்தால் லெமன் நீங்கள் இதை புழிஞ்சு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லெமன் சால்ட் அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு ஆன்லைனில் கிடைக்குதுங்க. நம்ம வந்து இப்போல்லாம் வந்து நம்ம பக்கத்தில் இருக்க மளிகை கடையிலையும் கிடைக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. இதிலே வந்து நம்ம யூஸ் பண்ணுற இது மாதிரி டீ தூள் இருக்கு இல்லையா, அந்த டீ தூளை நான் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம் டீ தூள். டீ தூள் சேர்த்து நம்ம வந்து பூஜை பாத்திரத்தை நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது நல்ல ஒரு ஷைனிங் நமக்கு கொடுக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு அரைவாசி வர மாதிரி நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாம் சேர்ந்து நல்லா அது கொதிச்சு வரணுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததும் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது மாதிரி நல்லா கொதிச்சதும் நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டி எடுத்துக்கிட்டு இது கொஞ்சம் நமக்கு ஆறட்டும். ஆறுனதும் நம்ம இதில் நம்ம வச்சுருக்க எல்லா பூஜை சாமானும் இதில் போட்டு எடுக்கலாங்க. இதை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தேய்ங்க. நம்ம தேய்க்கும் போது ஒரு பொருள் போட்டு நம்ம தேய்க்க போகிறோம். அது போட்டு தேய்க்கும் போது என்ன ஆகும்னா நல்ல ஒரு நமக்கு அழுக்கெல்லாம் போய் நல்ல ஒரு ஷைனிங் நமக்கு கொடுக்கும். அது என்னன்றது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை வந்து எல்லாத்தையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை விளக்குனாலும் சரிங்க, நம்ம இது மாதிரி செய்யும் போது கை வலி இல்லாமல் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்திருக்க பொருள் பார்த்தீங்கன்னா கோல மாவு தாங்க. கோல மாவு வந்து கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன். அதாவது உங்கள் விளக்கு எத்தனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோலமாவு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வந்து கொஞ்சமாக விம் லிக்விட் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் என்ன சபீனாவோ இல்லை விம் லிக்விடோ எது சேர்க்குறீங்களோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது கலந்துட்டு இதை வச்சு நம்ம வந்து இந்த பாத்திரத்தை தேய்ச்சி எடுக்க போகிறோம். இது மாதிரி நம்ம தேய்ச்சி எடுக்கும் போது பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். உங்கள் வீட்டில் எந்த ஸ்க்ரப்பர் இருக்கோ அது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நான் வந்து நமக்கு வெங்காயம் தக்காளிலாம் வந்து ஆன்லைனில் கிடைக்கும் இல்லையா, அதில் வர நெட்டு பேக் இருக்குல்ல, அதுதான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்று தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து பூஜை பாத்திரம் தேய்க்க போகிறீங்கன்னா இந்த ஐடியாவை நீங்கள் பண்ணி தேய்ச்சி பாருங்கள். நம்ம கைவலி எதுவுமே இல்லாமலே நம்மளோட பாத்திரம் பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரம் நல்லா நமக்கு ஒரு ஷைனிங் கொடுக்கும். இதுக்காக கடையில் வந்து காசு கொடுத்து நம்ம வந்து ஒரு பொருளோ லிக்விடோ வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம அழகாகவே நம்ம எல்லாமே செஞ்சிடலாம். நமக்கு காசும் மிச்சமாகும், நமக்கும் ஒரு மன திருப்தி கொடுக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சுட்டோம், எந்த வித செலவும் இல்லாமல் நம்ம வந்து நம்மளோட பூஜை பாத்திரத்தில் நல்லா ஷைனிங்காக கொண்டு வந்துட்டோன்ற ஒரு மன திருப்தியும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே நல்லா தேய்ச்சிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து ஒரு பொருள் இன்னொன்று பொருளும் சேர்க்க போகிறோங்களோ அது சேர்த்து நம்ம தேய்க்கும் போது இன்னும் நமக்கு இந்த பூஜை பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். இப்போ நல்லா நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். 2-3 தடவை நல்ல தண்ணி போட்டு நல்லாவும் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பூஜை பாத்திரத்தெல்லாம் தேய்க்கும் போது உங்கள் வீட்டில் உப்பு தண்ணி இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணாமல் நல்ல தண்ணி இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். இன்னும் நமக்கு பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஷைனிங் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்றது நீங்களே பாருங்கள். உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இது மாதிரி நீங்கள் வார வாரம் நீங்கள் தேய்க்கும் போதே உங்களோட பூஜை பாத்திரம் எப்போவுமே நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி விட்டு 2 தடவை நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக உங்கள் வீட்டில் இது மாதிரி ரோஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் தண்ணியில் கலந்துட்டு அதில் இதை நீங்கள் நல்லா ஒரு தடவை ஒரு 2 நிமிஷம் ஊற விட்டுட்டு எடுக்கும் போது அந்த பாத்திரம், அதாவது பூஜை பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பூஜை ரூமில் வைக்கும் போது பூஜை ரூமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதை நல்லா தொடச்சிட்டு இதில் கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருக்கிற விபூதி இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா இது மாதிரி தூவி விட்டுக்கலாம். இல்லை ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் நல்லா வந்து டிஷ்யூ பேப்பரோ இல்லைனா வந்து காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி தொடச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு நல்ல ஒரு ஷைனிங் புதுசு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy kitchen support பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட கமெண்ட்டும் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனும் உங்களோட லைக்கும் ரொம்ப முக்கியங்க. என்னோட சேனலில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் போட்டிருக்கேன். என்னோட செகண்ட் சேனலில் குக்கிங்கும் நான் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு அதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா என் சேனலை செக் பண்ணி பாருங்கள். என்னோட செகண்ட் சேனலோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுலேயும் வந்து நிறைய நான் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.